ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி எடுத்திருக்கோம். இதை வந்து பார்த்தீங்க ஒரு வாரம் மட்டும் உங்கள் முடியல தலையில் வந்து ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு அந்த மாதிரி ஹேர் டை வந்து வேணாம்க்கா அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஒரு ஆயிலை மட்டும் நீங்கள் தடவிட்டு வர்றப்போ நல்லா வந்து ஒரே வாரத்தில் உங்கள் முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு மாறுறத அதிசயமாகவே நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நீங்கள் முடியே வளரவே மாட்டேங்குது, முடி வந்து எலிவால் மாதிரி இருக்குது, அடர்த்தி இல்லை, முடி உதிருது அப்படிங்கிறத ஒரே வாரத்தில் கண்ட்ரோல் பண்ணி நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான் இது. வாங்க இதை எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கரு கருன்னு நல்லா ஒரு சூப்பராக மூணு மாதம் வரைக்கும் நல்லா இதை ரெடி பண்ணி நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரெடி பண்ணி போட்டதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஆயில் பாருங்கள், ஸ்டோர் பண்ணது காலி ஆயிடுச்சு. இந்த ஆயில் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஆயில் தான். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இது உடனே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு வயசுலேருந்து நூறு வயசு வரைக்கும் இந்த ஆயில் வந்து நீங்கள் ரெடி பண்ணி போடலாம். எனக்கு வந்து இளநரை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுக்கா, இல்லை சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இளநரை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆயிலை உடனே நீங்கள் ரெடி பண்ணி தடவுங்க. ஒரே வாரத்தில் உங்கள் நரைமுடியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் மாறிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான் நம்ம எடுத்திருக்கோம். இன்றைக்கி வந்து கருவேப்பிலை நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த கருவேப்பிலையை நான் எடுத்திருக்கேன். இது நான் இன்றைக்கி ஒரு ஐம்பது மில்லி ஆயிலுக்கு மட்டும் அளவாக எடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கம்மியான பொருளை எடுத்திருக்கேன். நீங்கள் இதையவே வந்து நீங்கள் அதிகப்படுத்துகிறப்போ பொருள்களையும் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை நல்லா ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இன்றைக்கி நம்ம சேர்த்தக்கூடியது ஒரு நாலு மிளகு. இன்றைக்கி இருக்கிற அந்த கூலிங்கான டைமிங்கில் நிறையா பேர்த்துக்கு வந்து ஆயில் தலைவலி வருதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்க, பேன் தொல்லை, அரிப்பு தொல்லை இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு இந்த ஆயில் வந்து பெஸ்ட்டான ஒரு hair oil. அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகு வந்து சேர்க்குறோம். ஒரு நாலு மிளகு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதில் சேர்த்தக்கூடியது கிராம்பு. கிராம்பு அதே அளவுக்கு நாலு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா முடி கலரிங் தக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொடுகு பிரச்சனை டோட்டலாக எப்போவுமே ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். கிராம்பு வந்து நாலு எடுத்திருக்கேன், அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடியது Karunjeeragam. Karunjeeragam ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வெந்தயம் ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கருப்பு எள்ளு, ஓகேங்களா. இது வந்து எல்லாமே நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். கருப்பு எள்ளு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மூணு பொருளையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை, கிராம்பு, மிளகு, அதுக்கடுத்து கருப்பு எள்ளு, Karunjeeragam, வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாச்சு. இது கூட நம்ம சேர்த்தக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து த்ரீ ரோசஸ் சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் என்ன டீத்தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீத்தூள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் டோட்டலாக நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பவுட்ரு பண்ணிடுங்க. ரொம்ப நைஸாக தான் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துருங்க. ஏன்னா நம்ம இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நல்லா டோட்டலாக நம்மளுக்கு ஆயிலில் வரணும், அதுக்காக தான். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. நல்லா கரு கருன்னு எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த கருப்பு எள்ளு, Karunjeeragam, மெலனின் சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால் இதை நீங்கள் ஆயிலை வந்து சேர்க்குறப்போ ஒரே வாரத்தில் உங்கள் நரைமுடியெல்லாம் வந்து பார்த்திங்க டோட்டலாக வந்து நல்லா மாயமாக மறையிறது ஒரு மேஜிக் ஆயில்னு கூட இதை சொல்லலாம். நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. அதனால தான் இந்த ஆயிலை நீங்கள் உடனே ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. மூணு மாதம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நம்ம கெமிக்கல் சேர்த்தாதனால மேக்ஸிமம் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் திரும்பவும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பாருங்கள், நம்ம ஒவ்வொரு டீஸ்பூன் தான் போட்டோம், ஆனால் எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு அந்த பவுட்ரு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த விவிடி தான் எடுத்திருக்கேன் நான். இது இன்றைக்கி நூறு மில்லி அளவுக்கு ஆயில் இருக்குது. நான் இதில் ஒரு ஐம்பது மில்லி ஆயில் அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் ரெடி பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஆயிலை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நூறு மில்லி ஆயிலையும் நான் இதில் எடுத்திருக்கேன். தேவையான அளவு நம்ம எடுத்து கலந்துக்கலாம். இப்போ ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இரும்பு வடைச்சட்டி இருந்துச்சு அப்படின்னா இரும்பு கடாயில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து கம்மியாக சேர்க்கறதுனால இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பவுட்ரு எல்லாத்தையும் ஆயில் எதில் ரெடி பண்ணுறீங்களோ அதில் வந்து இந்த பவுட்ரை போட்டுக்கோங்க. இப்போ போட்டாச்சு. இப்போ இதை மூழ்கிற அளவுக்கு நம்ம ஆயிலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இதில் இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதை வந்து இப்போ சேர்க்கக்கூடாதுங்க, நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப தான் சேர்க்கணும். அது என்ன பொருள் அப்படின்ட்டு லாஸ்ட்டாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஐம்பது மில்லியில் ஓரளவுக்கு எடுத்து வச்சுட்டு தேவையான அளவு நம்ம இதில் சேர்த்துட்டோம். இப்போ இந்த அளவு தேவையான அளவு போதும் நம்மளுக்கு. தேவை அப்படின்னா நிறையா கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது பாருங்கள், நல்லா மிக்சிங் பண்ணி விட்டுருங்க. நல்ல ஒரு வாசனையாக ஒரு சூப்பரான ஆயிலாக கிடைக்கும் நம்மளுக்கு. சளி தொந்தரவு அந்த மாதிரி பிரச்சனைலாம் டோட்டலாக வராது. தலையில் நீர் கோர்க்கிற பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மிளகு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு உடனே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கலந்தாச்சு. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வச்சுக்கோங்க. லைட்டாக சிம்மில் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணணும். ரொம்ப வந்து கம்மியாக வைங்க, ஏன்னா ரொம்ப கருக விடக்கூடாது. ஆயில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு தனியாக ஆயில் வந்து பிரிஞ்சு வரும் மேலே. அது வரைக்கும் இதை வந்து நல்லா உங்களுக்கு குக் பண்ணும். அதே மாதிரி ரொம்ப எடுத்ததே வந்து தீயை அதிகமாக வச்சு கொதிக்க வச்சிடாதீங்க. கண்டிப்பாக இது வந்து மே அப்படியே ஒரு மைல்டாக ஒரு சின் எப்படி சொல்லுவோம், சிம்மில் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சு தான் நீங்கள் ரெடி பண்ணணும். இப்போ இந்த மாதிரி கலந்து வருது. நம்ம ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் வந்து தனியாக வந்துடும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். இது எதுக்காக கொதிக்க வைக்கிறதுன்னு சொல்லி கேட்பீங்க. வெந்தயம் நிறையா பேர்த்துக்கு குளிர்ச்சி அதிகம் இல்லையா, கருவேப்பிலை இதெல்லாம் இந்த சீசனுக்கு வந்து இந்த மாதிரி காய்ச்சிட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நிறையா பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா முடி கொட்டுமா காய்ச்சி தேய்ச்சா அப்படின்னு கேட்குறீங்க. எல்லாமே ஒரு பதம் தாங்க. நீங்கள் சிம்மில் வச்சு ரெடி பண்ணி போடுறதுனால முடியெல்லாம் எதுவும் கொட்டாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்ல ஒரு வாசனையாக கொதித்து வருது பாருங்கள். சிம்மில் வச்சிங்க அப்படின்னா புகை வராமல் இந்த மாதிரி கொதிக்கும். ஓகேங்களா? இது வந்து நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நுரையெல்லாம் வந்து நல்லா அடங்கிரும். அடங்கினதுக்கப்புறம் ஆயில் தனியாக பிரிஞ்சிருக்கும். அதுதான் உங்களுக்கு வந்து ஆயில் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த நுரைச்சல் வந்து இல்லாமல் இருக்கணும். அப்போ வந்து ஆயில் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, நம்ம இறக்கிடலாம். இப்போ நல்லா நுரைச்சல் இருக்குது பாருங்கள். இந்த நுரைச்சல்லாம் டோட்டலாக அடங்குச்சு அப்படின்னா ஆயில் கரெக்டான இதில் வந்து நம்ம காய்ச்சிட்டோம்னு அர்த்தம். ஆனால் அதை கம்ப்ளீட்டாக வந்து சிம்மில் வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். நல்லா வந்து கலந்து விடுங்க. போட்ட எல்லா பொருளோட எசன்ஸ் எல்லாமே இந்த ஆயிலில் நல்லா வந்து கிடைக்கணும். அதுக்காக தான்.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா நுரைச்சல்லாம் நல்லா அடங்கிருச்சு. ஆயிலும் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த மொறு மொறுன்னு அந்த நுரைச்சல் இருந்துச்சு பார்த்திங்களா, அது வந்து நல்லா ரெடியாகி இப்போ ஆயில் தனியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி வரணும், அந்த நுரைச்சல் இல்லாமல் இந்த மாதிரி வந்து தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா ஆயில் வந்து கரெக்டாக, ஏன்னா இந்த அளவு காய்ச்சினிங்கன்னா தான் ஒரு மூணு மாதம் வரைக்கும் ஆயில் வந்து கெடாமல் இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கீழே இறக்கிடலாம். இப்போ கீழே இறக்கி வச்சாச்சு. இது எதுவுமே பண்ணாதீங்க. இறக்கி வச்சு கூட அந்த பாத்திரத்தோட ஹீட்டில் வருங்க, கொதிக்குது பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். இது நல்லா இதை ஆற விட்டுருவோம். அதுக்கப்புறம் ஆயிலை நம்ம வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இதிலோட நம்ம இன்னொரு பொடியை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அது நல்லா வந்து இதோட இன்னும் வந்து நீங்கள் அதிகமாக சேர்க்குறப்போ முடியை வந்து நல்லா டோட்டலாக கருப்பாக்கி கொடுக்கும். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டையும் கொடுக்கும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம அப்படியே ஆற விட்டுறலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி இரும்பு வடிகட்டி இருந்துச்சு அப்படின்னா இதில் வடிகட்டிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா துணி, காட்டன் துணி இருந்துச்சுன்னா அதில் வச்சு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா சுத்தமாக ஆயில் தனியாக வந்துடும். அதுக்கு அடுத்து இந்த இதை வந்து நீங்கள் செடிகளுக்கு அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாமே இந்த மாதிரி வந்து கருகிருச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து இது நம்ம தனியாக எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக ஆயில் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் அழகாக பாட்டிலில் நல்லா விறுவிறுன்னு ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி நீங்கள் ஆஃபீஸ் போகிறதா இருந்தாலும் சரி, ஸ்கூல் போகிறதா இருந்தாலும் சரி, அப்ளை பண்ணிவிட்டு போய்க்கலாம். வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் நல்லா மசாஜ் கொடுத்து அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் தலையை நல்லா ஊற வச்சு நீங்கள் குளிச்சுக்கணும். இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் வந்து இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நான் கலந்தே வைக்கிறேன். நீங்கள் வந்து கலந்து வைக்கல அப்படின்னா நீங்கள் தேய்க்கிறப்ப கூட நீங்கள் அந்த காஃபி பவுடரை சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கையிலேயே சூட்டில் போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த பொடி வந்து நல்லாவே கலந்துரும்.
அவ்வளோதான், செம்மையாக வந்து ஆயில் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இது நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணணும். காப்பி பவுடரை வந்து நல்லாவே கரைச்சி விட்டுருங்க. பாருங்கள், கொஞ்சம் ஹீட்டை இருக்கையிலேயே வந்து நல்லா கரைச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லாவே இதாயிரும். இப்போ இதை வந்து அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறப்போ நம்ம உள்ள காப்பி பவுடர் வந்து உள்ளே இருக்க இருக்க நல்லா உங்களுக்கு அந்த கலர் வந்து நல்லா மாறும். இப்போது இதை வந்து நம்ம தலைக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஆயில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ முடியை நல்லா முடி மேலே இது இந்த மாதிரி வந்து முடியில தான் நீங்கள் படணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முடி வந்து பாருங்கள், நல்லா கரு கரு கருன்னு நல்லா புஸ்ஸுன்னு நல்லா ஒரு சூப்பராக ரிசல்ட் தரக்கூடியது தான். வாரத்தில் நீங்கள் ஒரு ரெண்டு நாள் மட்டும் நல்லா மசாஜ் கொடுக்கணும். இந்த மாதிரி கையில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் முடியில் இப்போ வைக்கிறீங்களோ இல்லையோ ஆயிலு, ஆனால் அந்த தலைக்குள்ளே ஸ்கின்னில் படுற மாதிரி வந்து நீங்கள் வைக்கணும். கையில் இந்த மாதிரி வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் மசாஜ் கொடுக்குறப்போ நல்லா ஸ்கின் ஓப்பன் ஆகி இந்த ஆயில் ஃபுல்லாகவே உங்களுக்கு தலைக்குள்ளே இறங்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் முடியில் வந்து வேர்க்கால்களை நல்லா இறங்குனதுக்கப்புறம் இந்த டேமேஜாக இருக்கிற முடியெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து உதிரதான் செய்யும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு முடி வந்து ஸ்ட்ராங் ஆகும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்கின்னில் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஃபைனலாக தேய்ச்சிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நார்மலான சீக்காத்தூள் போட்டு குளிச்சுட்டு வாங்க. முடி வந்து பாருங்கள், ஒரே வாரத்தில் நல்லா லாங்காக வரும், அடர்த்தியாக இருக்கும், சேதமான முடி எல்லாமே உதிர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் முடியை வந்து நல்லா கரு கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். இந்த ஆயில் வந்து உங்களுக்கு தலைவலி பிரச்சனை, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படி இந்த அரிப்பு அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் டை வந்து அப்ளை பண்ணாதீங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு மாதம் தடவிட்டு வந்தாலே இளநரை எல்லாமே நல்லா கண்ட்ரோல் ஆகி முடி வந்து நல்லா கருப்பாகும். ரொம்ப சூப்பராக ரிசல்ட்டும் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உடனே வந்து ஒரே நாளில் வந்து கருப்பாகுமானா ஆகாது. தொடர்ந்து ஒரு வாரம் ரெடி பண்ணி போட்டு பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட்டு தெரியும். ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.